மாதிரி பேர் வைக்கணுங்கிறதுலேருந்து ஆரம்பிச்சு அந்த குலதெய்வங்கிறது முக்கியம். அந்த குலதெய்வத்துல இப்ப இவருடைய பூர்வீகமாக கருதப்படுறது இந்த கோபால சாஸ்திரி. இந்த திராவிட அப்படிங்கிற அவ குடும்பங்களுக்கெல்லாம் இந்த பக்கத்துலேருந்து அவ எல்லாரும் வலங்கைமான் அப்படிங்கிற கும்பகோணம் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஊர்லேருந்து போனதாக ஒரு ஐதீகம். அதனால இன்றைய தினம் அந்த வலங்கைமான்கிற கிராமத்துல விசேஷ பூஜைகள்லாம் பண்ணி பிரசாதங்கள்லாம் நம்ம வைத்தியிட்ட சொல்லியிருக்கோம், சாஸ்திரா வைத்தியிட்ட அதை ஏற்பாடு பண்ணி அந்த பிரசாதத்தை இப்போ கொண்டு வந்திருக்க. அதுக்காக அந்த அன்னதானமும் அந்த ஊர்ல பண்றா இன்னைக்கு சமாச்சாரம். அது கோபாலகிருஷ்ண சாஸ்திரிக்கு அந்த பிரசாதம் எல்லாம் கொடுக்குறோம். రండి, ఆ ఊర్లో ఈరోజు విశేష పూజలన్నీ చేసి, అది మీరు కూడా వెళ్ళాలనుకున్నారు కదా ఆ ఊరు, తర్వాత ఏర్పాటు చేస్తాం. రండి, అది ఆ సోమవారం వెళ్తాం. అది.